அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுன்னே சொல்லலாம். நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாள் நாளைக்கு நமக்கு இருக்கு. நாளைய நாள் செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஒன்பது ஒன்பது ஒன்பதுங்கிற போர்ட்டல் நாளைக்கு நமக்கு ஓப்பன் ஆயிருக்கு. அதாவது தேவதை வசிய நாள்னு கூட சொல்லலாம். ஒன்பது வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய அற்புதமான நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல வரக்கூடிய ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான போர்ட்டல் இது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் காலையில் அப்படி இல்லைன்னா நைட்டு சரியாக ஒன்பது மணிக்கு நீங்கள் இப்போ நான் சொல்கிற மாதிரி எழுதி என்ன வரம் கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். எவ்வளவு பணம் கேட்டாலும் அது உங்களுக்கு கிடைச்சே தீரும்னு சொல்லலாம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும்னு இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் நம்ம முருகப்பெருமான். அதுலேயும் நாளைக்கு இருக்கக்கூடிய அற்புதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா triple nine portal law of attraction படி நமக்கு ஓப்பன் ஆயிருக்கு. இந்த மாதிரி போர்ட்டல் ஓப்பன் ஆயிருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு எனர்ஜி ஷிஃப்ட் இருக்கும். இந்த பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி நாம் பரிகாரங்களை செய்யும் போது நமக்கு கை மேலே பலன் நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் எல்லாருக்குமே கிடைக்கும்னு சொல்லலாம். நாளைக்கு செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி, இந்த மாதமும் ஒன்பதாவது மாதம், இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதோட கூட்டுத்தொகை ஒன்பது. அந்த வகையில் ஒன்பது ஒன்பது ஒன்பதுங்கிற சேர்க்கை நாளைக்கு நமக்கு இருக்கு. இந்த மாதிரியான அமைப்பு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் வரும். ஒவ்வொரு மாதமும் நமக்கு போர்ட்டல் வரும். இந்த போர்ட்டலுக்கும் மற்ற போர்ட்டல்களுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, போன ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி ஒரு போர்ட்டல் நமக்கு வந்துச்சு. அது எட்டாம் தேதி எட்டாவது மாசத்துல வரும். அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய போர்ட்டல் பத்தாம் தேதி பத்தாவது மாசத்துல வரும். ஆனா இந்த போர்ட்டல் தான் ஒன்பதாம் தேதி ஒன்பதாவது மாசத்துல ஒன்பதாவது வருஷத்துல வருது. அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல வரக்கூடிய மிகப்பெரிய போர்ட்டல். இந்த மாதிரியான அமைப்பு ஒன்பது வருடங்களுக்கு ஒரு முறை மட்டும்தான் நமக்கு வரும். அதனால நாளைய நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. இதுலையும் இன்னும் ஒரு அற்புதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். செவ்வாய் பகவானுக்குரிய நம்பர் ஒன்பது.
அந்த வகையில் ஒன்பது ஒன்பது ஒன்பதுங்கிற சேர்க்கை செவ்வாய்க்கிழமை நாளோட வரக்கூடிய அமைப்பு இன்னமுமே விசேஷமானது. அடுத்த ஒன்பது வருடங்கள் கழித்து நமக்கு இதே மாதிரி நாள் வரும். ஆனால் அதுவும் இதே மாதிரி செவ்வாய்க்கிழமையில வருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. அந்த வகையில் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் நம்ம வேண்டுதல் நிறைவேறுறதுக்கு நாம் செய்ய வேண்டிய அந்த அற்புதமான பரிகாரம் என்னன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவில் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமாக செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாளில் நீங்கள் அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தும் செய்யலாம், ஆஃபீஸில் இருந்தும் செய்யலாம், உங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் இருந்தும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நாளைக்கு காலையில் ஒன்பது மணிக்கு சரியாக நீங்கள் செய்யறதுக்கு ஆரம்பிங்க. அப்படி இல்லைன்னா நாளைக்கு நைட்டு ஒன்பது மணிக்கு சரியாக நீங்கள் செய்யுங்க. இந்த ரெண்டு டைமில் ஏதாவது ஒரு நேரத்தில் மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சால் போதுமானது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பேப்பர் தேவைப்படும். கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர் எதை வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஏதாவது நோட் புக் வச்சுருந்தீங்கன்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதில் ஏதாவது ஒன்று நமக்கு தேவைப்படும். ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. வேறு எந்த கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவையும் பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா இந்த சிகப்பு நிறம் அங்காரகனுக்கு உகந்தது. சரி, இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்தில் முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்கள் வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்கள் மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செஞ்சீங்கன்னா உங்கள் மனசில் இருக்கக்கூடிய டென்ஷன், கவலை, ஸ்ட்ரெஸ் இது எல்லாமே வெளியில் வந்துடும். நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுவீங்க. இப்போது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எது உடனடியாக நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் என்னவோ அதை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுலேயும் முக்கியமான விஷயம், நாளைக்கு பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்சிருக்கும். இந்த டைம்ல எதிர்மறையான விஷயங்கள் எதையும் பேசாதீங்க, பிரார்த்தனை செய்யாதீங்க. உதாரணத்துக்கு கடன் தீர்றதுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் வேணும் இப்படின்னு கேட்காதீங்க. கடன் தான் அதிகமாகும். அதுக்கு பதிலாக எனக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் வேணும், இந்த பணம் என்கிட்ட இருந்ததுன்னா நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன், இந்த மாதிரி பாசிட்டிவாக நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்போ நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய நோட்புக்கில் அப்படி இல்லைன்னா பேப்பரில் ஒன்லேருந்து நயன் வரைக்கும் நம்பரை கவுண்டிங்காக போட்டு வச்சுக்கோங்க. இப்போது உங்கள் வேண்டுதலை நான் சொல்கிற மாதிரி எழுதிக்கோங்க. இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, பாசிட்டிவாக பிரார்த்தனை செஞ்சுக்கோங்கன்னு. அந்த மாதிரி முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலை நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி பாஸ்ட் டென்ஸ்லேயோ ப்ரெசன்ட் டென்ஸ்லேயோ எழுதுங்க. அதே மாதிரி எதிர்மறையான வார்த்தைகளையும் பயன்படுத்த வேண்டாம். எப்படி எழுதணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் கடன் இருக்குன்னா என்னிடம் ஐந்து லட்சம் ரூபாய் பணம் இருக்கிறது அந்த மாதிரி எழுதலாம். வேலை வேணும்னு நினைக்கிறவங்க நான் நினைத்த வேலை நான் எதிர்பார்த்த சம்பளத்தில் எனக்கு கிடைத்து விட்டது அப்படின்னு எழுதலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு கணவருடைய பெயரையும் மனைவியோட பெயரையும் எழுதி நாங்கள் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறோம் அப்படின்னு எழுதுங்க. குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க கணவருடைய பெயரையும் மனைவியுடைய பெயரையும் எழுதிட்டு ஆரோக்கியமான அழகான குழந்தை பிறந்து விட்டது அப்படின்னு சொல்லி எழுதலாம். இந்த மாதிரி உங்கள் வேண்டுதலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. இப்படி அஃபர்மேஷன் எழுதினதுக்கு அப்புறமா பக்கத்தில் நயன் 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 எழுதிக்கோங்க. அதாவது என்னிடம் ஐந்து லட்சம் ரூபாய் பணம் இருக்கிறது நயன் நயன் நயன். இப்படி உங்கள் வேண்டுதல் என்னவோ அதை எழுதி அதுக்கு பக்கத்தில் நயன் நயன் நயன்கிற ஏஞ்சல் நம்பரையும் எழுதிக்கோங்க. இந்த மாதிரி ஒன்பது முறை எழுதணும். உங்கள் வேண்டுதலையும் ஒன்பது முறை எழுதணும், நயன் நயன் நயன்கிற நம்பரையும் நீங்கள் ஒன்பது முறை எழுதணும். இப்படி எழுதி முடிச்சதுக்கப்புறமா திரும்பியும் ஒரு தடவை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த பேப்பரை உங்கள் தலகாணிக்கடியில் வச்சு தூங்குங்க. இந்த பேப்பர் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் உங்கள் தலகாணிக்கடியிலேயே இருக்கட்டும். தினமும் நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த பேப்பரை எடுத்து முதல்ல அதில் எழுதியிருக்கக்கூடிய அஃபர்மேஷனை ஒன்பது முறை படிங்க. படிச்சுட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ அதை நீங்கள் கேளுங்க. இப்படி கேட்டுட்டு திரும்பியும் அந்த பேப்பரை தலகாணிக்கடியில் வச்சு தூங்குங்க. முதல் நாள் மட்டும்தான் பேப்பரில் புதுசாக நீங்கள் எழுத போகிறீங்க. அடுத்தடுத்த நாட்களுக்கு அதே பேப்பரில் இருக்கிறத நீங்கள் படித்தாலே போதும், எழுதணுங்கிற அவசியம் கிடையாது. இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே இந்த பேப்பரை உங்கள் வீட்டில் ஹாலில் உட்கார்ந்து எரிச்சிருங்க. இதிலிருந்து வரக்கூடிய சாம்பலை உங்கள் வீட்டுக்கு வெளியில் இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றியை சொல்லி நீங்கள் ஊதி விட்டுருங்க. உங்கள் வேண்டுதல் நிறைவேறிட்டா எந்த அளவுக்கு சந்தோஷமாக நன்றியை சொல்லுவீங்களோ அந்த அளவுக்கு சந்தோஷமான மனநிலையில் நன்றியை சொல்லி இந்த பேப்பரை ஊதி விடுங்க. ஒரு சிலருக்கு இந்த இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளேயே உங்கள் வேண்டுதல் நிறைவேறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் ஒரு சிலருக்கு அந்த இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே உங்கள் வேண்டுதல் நிறைவேறதுக்கான வழி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.